Vande Bharat Express, Gatimaan Express, Shatabdi Express என ரயில் வேகத்தில் இந்தியா உலக நாடுகளுடன் போட்டி போட்டுக் கொண்டிருக்கும் இன்றைய காலகட்டத்தில் இந்தியாவில் ஒரே ஒரு ரயில் மட்டும் ஆமை வேகத்தில் இயங்குகிறது. ஏறக்குறைய ஒரு மணி நேரத்திற்கு வெறும் ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தை மட்டுமே கடக்கும் இந்த ஆமை வேக ரயிலை அதன் மெதுவான ஓட்டத்திற்காகவே மக்கள் இதில் பயணிக்க விரும்புகிறார்கள். ஏனெனில் மூடுபனி மூடிய மலைகள் வழியாக செல்லும் போது காணப்படும் இயற்கை அழகை ஆழமாக ரசிக்க இந்த ரயிலின் ஆமை வேகம் உதவுகிறது. தமிழகத்தின் மேட்டுப்பாளையம் மற்றும் Ooty க்கு இடையே ஓடும் இந்த மலை ரயிலில் பயணம் செய்ய ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்காம் ஆண்டு நீலகிரி மலையில் ஒரு ரயில் போக்குவரத்தை உருவாக்கும் திட்டம் முதன் முதலாக முன்மொழியப்பட்டது. ஆனால் கடினமான மலை நிலப்பரப்பு மற்றும் பொறியியல் சவால்கள் காரணமாக சுமார் ஐம்பது ஆண்டுகள் கழித்து ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டில்தான் நீலகிரி மலை ரயில் சாத்தியமானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு வாக்கில் சிங்கிள் ட்ராக் மீட்டர் கேஜ் பாதை தயாரானது. இது தமிழ்நாட்டின் நீல மலைகளில் செதுக்கப்பட்ட விடாமுயற்சியின் வெற்றியாகும். மேட்டுப்பாளையத்திலிருந்து Ooty வரையிலான நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் பயணத்திற்கு இந்த ரயில் சுமார் ஐந்து மணி நேரத்தை எடுத்துக்கொள்ளும். இதன் மூலம் இந்தியாவின் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலின் வேகத்தோடு ஒப்பிடும்போது இது கிட்டத்தட்ட பதினெட்டு மடங்கு மெதுவாக செல்கிறது. இருப்பினும் இந்த ரயிலின் நீல நிற பெட்டிகளில் பயணிப்பவர்களுக்கு அதன் ஜன்னல் வழியாக தெரியும் மூடுபனி பள்ளத்தாக்குகள், உயரமான யூக்கலிப்டஸ் காடுகள் மற்றும் அடுக்கடுக்கான பசுமை சரிவுகள் ஆகியவற்றை பார்க்கும்போது இந்த ரயிலின் குறைந்த வேகம் அதில் பயணிப்பவர்களுக்கு ஒரு பொருட்டாகவே தெரிவதில்லை. சமவெளி பகுதியிலிருந்து மேலேறும் இந்த ரயில் கல்லார், குன்னூர், வெலிங்டன், லவ்டேல் ஆகியவற்றை கடந்து Ooty வழியாக செல்லும் இந்த ரயில் இருநூற்றி எட்டு வளைவுகளை கடந்து இருநூற்றி ஐம்பது பாலங்களை கடந்து பதினாறு சுரங்க பாதைகளுக்குள் புகுந்து இறுதியாக அதன் பயணத்தை முடிக்கிறது. திரும்பும் போது இறக்கம் காரணமாக பயண நேரம் ஒரு மணி நேரம் குறைகிறது. பலருக்கும் இந்த ரயிலில் பயணிப்பது என்பது வெறும் போக்குவரத்து என்பதல்ல, அது ஒரு அனுபவம். இந்த ரயிலின் பாரம்பரியமான நீல நிற பெட்டிகள், கியர்களின் தாளலயம் மற்றும் இந்த ரயில் மலைப்பாதையில் ஒவ்வொரு உயரத்தை எட்டும் போதும் காணப்படும் வியத்தகு இயற்கை காட்சிகள் ஆகியவை தரும் அனுபவங்கள் காலகாலத்திற்கும் மனதில் நீங்கா இடம் பிடிக்கக்கூடியவை.